வணக்கம். நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. யாருக்காக நாவலை தொடர்வோம். 9ஆம் பாகம். இருளில் மறைவாக சைக்கிளோடு நின்றிருந்த குமரேசனை நான் சென்றடைந்தேன். என்னையா, என்ன ஆச்சு என்று பதட்டத்தோடு விசாரித்தான். இவங்களெல்லாம் நம்புறது எதுவும் பிரயோஜனமாக இருக்கிற மாதிரி தெரியல. சரி இருக்கட்டும், மேற்கொண்டு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த ஊரில் நிறைய பேர் ஜீவிதம் படிக்கிறாங்கங்கிறதே ரொம்ப ஆறுதலான விஷயம். அதனால் ஜனங்களுக்கு விஷயத்தை கொண்டு போகிறது அப்படி ஒன்றும் கஷ்டமாக இருக்காது. அவன் சைக்கிளை கவனமாக மிதித்தான். ஒரே இருட்டு இருப்பினும் தெரிந்த பாதையாக இருந்தபடியால் அவனுக்கு அப்படியொன்றும் சிரமமாக இல்லை. ஒரு வழியாக டவுனை சென்றடைந்தோம். எனக்கு அவனை பார்க்க பாவமாக இருந்தது. என் கனத்தை வைத்து சைக்கிளை மிதித்தானே. நான் பாட்டிற்கு ஜம்மென்று பின்னால் உட்கார்ந்து வந்துவிட்டேன். அவனுக்கு எத்தனை கஷ்டமாய் இருந்திருக்கும். இருப்பினும் அவன் உற்சாகம் குன்றாமலே இருந்தான். அவனுக்கு எனது ஆபீஸிற்கு ஃபோன் பண்ணும் முறையையும் அவசர செய்தி என்றால் உடனடியாக தெரியப்படுத்துமாறும் கூறினேன். எல்லாவற்றையும் விபரமாக கேட்டுக்கொண்டான். இப்பவே மணி 9 ஆயிடுச்சு, நல்ல இருட்டு வேற, திரும்பி எப்படி போவ குமரேசா? செகண்ட் ஷோ சினிமா பார்த்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே சுற்றிட்டு கிளம்புனா வடிய ஆரம்பிச்சிருயா. எனக்கு எங்கள் ஊரில் என்ன பயம், பழகாத ஊரா? நீங்கள் ஜாக்கிரதையாக பார்த்து போங்கய்யா. நான் செல்ல வேண்டிய பஸ் வந்தது. அப்போது நான் வரேன் குமரேசா. முன்ன பின்ன தெரியாத எனக்காக எவ்வளவு உதவி பண்ணியிருக்க, ரொம்பவும் நன்றிப்பா. ஐயா அப்படிலாம் சொல்லாதீங்க. முன்ன பின்ன தெரியாத எத்தனையோ பேரோட பிரச்சனையை உங்கள் சொந்த பிரச்சனையை எடுத்துட்டு நீங்கள் இவ்வளவு சிரமப்படும் போது உங்களை தான் நாங்களாம் பார்த்து எல்லாத்தையுமே கற்றுக்கணும். பஸ்ஸில் ஏறி அமர்ந்து கொண்டு விடை பெற்றேன். கைகளை ஆட்டிவிட்டு கண்களை துடைத்து கொண்டான். எனக்கும் அவனுடைய அன்பு என் நெஞ்சை நெகிழ வைத்தது. ஜாக்கிரதையா இருங்கய்யா என்று சொன்னான் மீண்டும். ஜன்னலோர இருக்கைதான் நான் எப்போதும் தேர்ந்தெடுப்பேன். ஓடும்போது சில்லென்ற காற்று முகத்தில் படும். அது எனக்கு மிகவும் பிடிக்கும். சிறிது தூரம் டவுனை தாண்டிய பிறகு ஒரே கும்மிருட்டு தான். சாலையோரம் பேய்கள் தலையை விரித்து கொண்டு நிற்பது போல் ஓங்கிய புளிய மரங்கள் இருட்டாக நின்றிருந்தன. எனக்கு அயற்சியாக இருந்தது.
என் பத்திரிகையுலக அனுபவத்தில் எத்தனையோ மேதைகளையும் பேதைகளையும் கண்டிருக்கிறேன். ஆனால் பெரும்பாலும் நகரப்புற வாழ்க்கையவே மையமாக கொண்டு நான் செயல்பட்டிருந்தேன். கிராமப்புறத்தில் இந்த அளவிற்கு ஆழமாக இறங்கி செயல்பட்டது அநேகமாக இதுதான் முதல் தடவையாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அந்த இன்ஸ்பெக்டர் சொன்னது போல இது ஒரு கணவன் மனைவி விவகாரம். தன் மனைவியை அடிக்கவோ அணைக்கவோ ஒருவருக்கு உரிமை உண்டு.
அவனுடைய மனைவியை அவன் அடிப்பான். அடிக்காதே, கொஞ்சிக்கொண்டே இரு என்று நான் சொல்ல முடியுமா? இருப்பினும் பல பெண்களை அவன் திருமணம் செய்து கொண்டது முதல் குற்றம். பல பெண்களை கற்பழித்தது ஒரு சமூக குற்றம். அது மட்டுமல்ல, மனைவி என்று ஒரு மஞ்சள் கயிற்றை அவர்கள் கழுத்தில் கட்டிவிட்டு அடிப்பதும் கொடுமைப்படுத்துவதும் என்ன நியாயம்? இப்படியே போனால் தாலிக்கு மதிப்புதான் எங்கே இருக்கும்? தாலி என்பது ஒரு பெண்ணை கட்டி போட்டு அடிமையாக நடத்தும் கயிறு அல்லவே. உனக்கு நான், எனக்கு நீ என்று ஒரு குடும்பமாய் வாழ்ந்து அன்பை பெற்று கொடுத்து இன்பமுடன் வாழ்வதல்லவா இல்வாழ்க்கை. அதை விடுத்து பெண்களை கொத்தடிமைகளைப் போல் ஆட்டி படைப்பது இக்காலம் வரையிலும் தொடர்ந்து வருகிறதே. தாலி கட்டிவிட்டதாலேயே கணவன் எப்படிப்பட்டவனாய் இருந்தாலும் அவனை அண்டிதான் வாழ வேண்டும் என்பதோ, அல்லது தாலியை கழட்டிவிட்டாலே எந்த விதத்திலும் ஒத்து போகாத ஒரு குரூர குணம் பிடித்த மனைவியிடம் இருந்து அவன் ஆயுட்காலம் போக வேண்டும் என்பதோ என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. அக்காலத்தில் ஆணையே ஒரு பெண் சார்ந்திருந்த காலகட்டத்தில் வேண்டுமாயின் இந்த வாதங்கள் சரியாய் இருந்திருக்கலாம். தன் காலில் சுயமாக நிற்க கற்றுக்கொண்ட இக்கால பெண்கள் தைரியமாக வெளியே வரலாம். ஆனால் மோசமான முன்னுதாரணமாக இல்லாமல் இயலாத பட்சத்தில் இத்திருமண பந்தத்திலிருந்து வெளிவருவதே நல்லது. இதனால் தற்கொலை சாவுகள் தவிர்க்கப்படலாம். இல்லறம் இனிமை நிறைந்ததுதான், இல்லை என்று யாரும் மறுக்க முடியாது. ஆனால் அங்கே இருமனம் கலந்திருக்க வேண்டும். நான் ஏன் இதை பற்றியெல்லாம் எண்ணுகிறேன்? மனசுக்குள் சாத்தான் எதுவும் குடிக்கொண்டு விட்டதோ? சரி போகட்டும். ரஞ்சினியை எப்படி மீட்பது? இதற்கு அவள் தாயின் உதவியை நாடலாமா? அவர்கள்தான் ஒத்துழைக்க மாட்டார்கள் என்று சொன்னார்களே. ரஞ்சினியின் சார்பாக ஒரு நோட்டீஸ் சேர்மனுக்கு அனுப்புவோமா? முதலில் எதுவும் சட்ட சிக்கல் இல்லாமல் பார்க்கவே வேண்டும்.
அதனால் முதலில் வக்கீலை கலந்து ஆலோசித்துவிட்டு பிறகுதான் மற்ற விவரங்களை பற்றி யோசிக்க வேண்டும்.
பெண்ணை பெற்றவர்கள் எவ்வளவு தவறு செய்கிறார்கள். வாழ முடியவில்லையே என்று தவித்து வரும் பெண்களை தங்களின் வரட்டு கௌரவத்திற்காக திரும்பவும் அனுப்பி கிட்டத்தட்ட தற்கொலைகளுக்கும் கொலைகளுக்கும் இவர்களே பெரும் காரணமாகிறார்கள். நம் அன்பு மகள் முதலில் இந்த உலகத்தில் இருக்க வேண்டும். அதன் பிறகுதான் அவள் வாழுமெட்டியா வாழாவெட்டியா என்பதெல்லாம். ஒருவேளை ரஞ்சனியை மீட்டுவிட்டால் நிச்சயமாக என் திருமணம் அவளோடுதான். எப்போது ஒருவரை பார்த்தவுடன் நம் மனதுக்குள் உட்கார்ந்து விடுகிறார்களோ அதன் பின் அந்த எண்ணத்தை அவ்வளவு எளிதாக கழற்றி எழுந்துவிட இயலாது. இல்வாழ்க்கை என்றாலே நரகம்தான் என்று எண்ணி இருப்பவளை இல்வாழ்க்கையிலும் எத்தனை இன்பங்கள் கொட்டி கிடக்கின்றன என்பதை அவளை உணரச் செய்ய வேண்டும். அன்பிற்காக ஏங்கும் அந்த அழகிய சிட்டை அன்பில் குளிப்பாட்டி அள்ளி அரவணைத்து கொள்ள வேண்டும். பைத்தியக்கார எண்ணங்கள் முற்றிய நிலையில் அப்படியே சாய்ந்து கண்ணயர்ந்தேன். திடீரென்று மண்டைக்குள் குண்டு வெடிப்பது போல் ஒரு சத்தம். இதன் தொடர்ச்சியை நாளைய பதிவில் கூறுகிறேன். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. துன்பம்தான் ஒரு மனிதனுக்கு நல்ல ஆசான்.